பொதை பலகத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன் நான் பொதை பலகத்திற்கு பொதை மாட்டேன் மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் நண்பர்களையும் பொதை பலகத்திற்கு தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன் பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன் போதைப் பொருட்களின் உற்பத்தி நுகர்வு பயன்பாடு எதிரான அரசுக்கு தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் துணை மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்வுக்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று மாற உறுதி கூறுகிறேன்